அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா சந்திர கிரகணம் நிகழுதுங்க. பொதுவாகவே சந்திர கிரகணம் அப்படிங்கிறது ஒரு அற்புதம் வாய்ந்த வானியல் நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். இது அறிவியல் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு சிறப்பான கிரகணம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிடம் ரீதியாகவும் நாம் பார்க்கும்போது அது ஒரு சுபகாரியம் செய்வதற்குரிய நாளும் கிடையாது, மங்களகரமான திதியும் கிடையாது. இப்படி சந்திர கிரகணம் அப்படின்னு வரும் பொழுது நாம் கிரக நிலைகளில் பார்த்திங்க அப்படின்னா அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். பொதுவாகவே மனிதர்களினுடைய வாழ்க்கையில் கிரகணம் அப்படின்னாலே சில மாற்றத்தையும் தாக்கத்தையும் அது உண்டு பண்ணதாங்க செய்யும். அந்த வகையில் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தை அது ஏற்படுத்தலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா 12 ராசிகளில் ஒன்றான கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி சந்திர கிரகணத்தன்று நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் நாம் இன்னைக்கான வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதம் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம், அதாவது சந்திர கிரகணத்தன்று ஏற்படக்கூடிய இந்த மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா கிரகணங்கள் அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் அவ்வளவாக நன்மையை தரக்கூடிய வகையிலையும் இல்லை, மங்களகரமான நாளும் இல்லை. இந்த நாளில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் தவிர்க்கப்படுகிறது. அதாவது கோவிலில் தரிசனத்தையும் தவிர்க்கப்படுது. வீட்டில் விசேஷங்கள் சுபகாரியங்கள் எதுவுமே இந்த நேரத்தில் செய்ய மாட்டாங்க. ஏன்னா இந்த நேரம் அப்படிங்கிறது கிரகணம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் தாக்கத்தை ஏற்படுத்தும், தோஷத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்லுவதுண்டு. அந்த வகையில் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறது இந்த சந்திர கிரகணத்தின் காரணமாக தோஷம் பீடிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தோஷங்கள் எதுவும் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அனைத்து விஷயத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து யோசித்து நிதானமாக செயல்படுவது அவசியமாகிறது. ஏன்னா இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நாம் அலட்சியமாகவோ அவசரப்பட்டோ முடிவுகளை எடுக்கக்கூடாது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மனமானது குழப்பத்தால் ஆட்கொண்டிருக்கும். நம்மளுடைய மனம் குழம்பி இருக்கும். மனம் அமைதி இல்லாமல் இருக்கக்கூடிய நேரத்தில் நாம் பேசக்கூடிய வார்த்தைகளும் வெளிப்படக்கூடிய ஒவ்வொரு சொற்களும் பார்த்தீங்க அப்படின்னா பிறரை காயப்படுத்த செய்யும். தேவையில்லாத கோபங்களும் நம்மளுடைய மனதில் உருவாகும். இந்த மாதிரியான சூழ்நிலையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், பேசக்கூடிய விதம், இது எல்லாமே உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. ஏதேனும் பிரச்சனைகள் உருவாகிறது அப்படின்னு உங்கள் மனதுக்கு தோன்றுறது அப்படின்னா அந்த நேரத்தில் கடவுளினுடைய நாமத்தை உச்சரிப்பது சால சிறந்தது. எந்த பிரச்சனைகள்லையுமே தலையிட வேண்டாம். யாருக்கும் ஆலோசனையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கூற வேண்டாம். அதுவே உங்களுக்கு பிரச்சனையாகவும் முடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சில விஷயங்கள் மாற்றத்தையும் உண்டு பண்ணுங்க. அதாவது சில விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்ததை விட நன்றாகவே நடந்து முடியலாம். சில விஷயங்கள் நீங்கள் என்னதான் எதிர்பார்ப்புடன் காத்திருந்தாலும் அது உங்களுக்கு நன்மையில முடிய வாய்ப்புகள் இல்லை. இழுபறியாகும், இல்லைன்னா கால தாமதங்களாகும், யாரேனும் அதை சிக்கல்களை உருவாக்கலாம். இந்த மாதிரியான இடைஞ்சல்கள் அடிக்கடி ஏற்படுவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கிறது. அதனால் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது அப்படிங்கிறதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதனால் கொஞ்சம் உஷாராகவும் செயல்பட பாருங்கள். எந்த ஒரு விஷயத்துலையுமே சரிங்க, தீர ஆலோசனை பண்ணுங்க. முடிவுகளை எடுக்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய தொழிலோ வியாபாரமோ பார்த்தீங்க அப்படின்னா சில மந்தமாக நடக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ரொம்ப நாளைக்கு மந்தமாலாம் நடக்காது. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு கொஞ்சம் மந்தமாக தாங்க நடக்கும். அதை நினைச்சு நீங்கள் கவலை கொள்ள தேவை கிடையாது. அதுக்கப்புறம் உங்களுடைய வழக்கமான வேலைகள் ஆரம்பமாகிரும். அதனால் பெரிய அளவில் என்ன நடந்தாலும் பெரிய அளவில் நீங்கள் பயம் கொள்ளாமல் இருங்க, கலக்கம் கொள்ளாமல் இருங்க. நடப்பது அனைத்துமே நன்மைக்கே அப்படின்னு இருக்க பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதனால் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அதீத கவனத்தை செலுத்துவது ரொம்ப அவசியம். நேரத்திற்கு தவறாமல் உணவுகளை, ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. உங்களுடைய உடலில் ஏதேனும் சிறிய உடல் உபாதைகள் ஏற்படுமாயின் உடனே அதற்குரிய மருத்துவரை அணுகுவது மிகவும் நல்லது. அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருப்பவர்களினுடைய பெரியவர்கள், சிறியவர்கள், குழந்தைகளினுடைய உடல் ஆரோக்கியம் ரீதியாகவும் கொஞ்சம் கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் வந்து உங்களுக்கு ஒரு கலவையான நேரத்தை உண்டு பண்ணுங்க. நன்மையும் தீமையும் கலந்தவாறே இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு நடக்கிறதுல சில தாமதங்கள் உருவாகலாம். அதே மாதிரி என்னதான் சில விஷயங்களை நீங்கள் கடுமையாக உழைத்தாலும், கடுமையாக அதில் வேலைகள் செய்தாலும் அதில் உங்களுக்கு எந்தவித நல்ல பெயரும் கிடைக்காது. அதை நினைத்தும் நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். காலப்போக்கில் அனைத்துமே சரியாகிடும் அப்படின்னு நம்புங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து அலுவலகம் ரீதியாக வேலை பார்க்குறீங்க, இல்லைன்னா ஏதேனும் நீங்கள் வேலை செய்கிறீங்க, வேலை அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்கள், பணிக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தையும் பணிகளையும் வந்து சரிசமமாக, அதாவது சமநிலை பாதுகாப்பது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சிரமமான விஷயமாக இருக்குங்க. ஏன்னா குடும்பத்தையும் சரியாக உங்களால் கவனித்து கொள்ள முடியாது, வேலைகள்லையும் சரியாக உங்களால் ஈடுபட முடியாது. இந்த மாதிரியான சூழ்நிலைகள் வந்து இந்த காலத்தில் பெண்களுக்கு அதிக அளவில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. பணியிடத்தையும் உங்களுடைய வீட்டையும் வந்து சமநிலைப்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் திட்டமிடலுடன் நடந்து கொள்ளணும். பொறுமையாக சிந்தித்து அதற்குரிய திட்டமிடலை யோசித்து பண்ணுங்க. உங்களால் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ண முடியும், பார்த்து கொள்ள முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் வந்து உங்களுக்கு ஒரு கலவையான பலன்கள். பெற்றோர்கள், ஆசிரியர்களினுடைய ஆதரவு வந்து உங்களுக்கு பெருமளவில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் சக மாணவர்களினுடைய ஒத்துழைப்பு கிடைக்காது. அதே மாதிரி போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடியவர்கள் கடுமையான உழைப்பை தர வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். அதனால் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் நீங்கள் கடின உழைப்பை போட வேண்டியதாக இருக்கும். படிப்புலையும் அதிக கவனத்தை செலுத்துங்க, விளையாட்டு போட்டிகள்லையும் அதிக கவனத்தை செலுத்துங்க. ஜாக்கிரதையாக இருப்பதும் முக்கியமான ஒன்றுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகஸ்தர்கள் அப்படின்னு வரும் பொழுது உத்தியோகஸ்தர்களுக்கு பணியிடச் சூழல் வந்து சாதகமாக தாங்க இருக்கும். ஆனால் வேலை பளு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். வேலையை நீங்கள் கவனிக்கிறதுலேயே வந்து நீங்கள் உங்களுடைய அன்றாட வாழ்க்கையை வந்து மறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நேரம் தவறி உணவு உண்ணுவது, சரியான நேரத்திற்கு வந்து வீட்டிற்கு செல்லாமல் இருப்பது போன்ற விஷயங்கள் நடைபெற வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் வேலைகளை திட்டமிட்டு பணியாற்ற பாருங்கள். குறிப்பிட்ட நேரத்திற்குள்ள உங்களுடைய பணிகளை முடிப்பது சால சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மேல் அதிகாரிகள் உங்களுக்கு மேலே இருக்கிறவர்களால் சில பிரச்சனைகள் எழ வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சில நேரங்களில் வந்து ஒரு சில இடத்துல நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா பேசக்கூடிய வார்த்தைகளில் சற்று கவனமாக இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்தில் நீங்கள் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மக்களினுடைய ஆதரவு சற்று குறைவாக இந்த நேரத்தில் கிடைக்கும். கூட இருப்பவர்களே உங்களுக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணலாம். அதனால் அரசியல்வாதிகள் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகள் குவியக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னாலும் கூட சக ஊழியர்கள் வந்து, அதாவது உங்கள் கூட சக கலைஞர்கள் இருப்பாங்க, அவர்கள் மூலமாக சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. கூடுமான வரைக்கும் எச்சரிக்கையாக இருங்க. அதே மாதிரி வெளியூர் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு கூடுமான வரைக்கும் அதிக அளவில் இருக்குது. மொத்தத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறது கலவையான பலன்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கை, நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.